Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த ஜாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணேன். மீஷோவில் இப்போ கொஞ்சம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதில் தான் நான் ரெண்டு மூணு பொருள் வாங்கினேன். அதை தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டலான்னு இருக்கேன் பாருங்கள். இந்த இன்றைக்கி தான் வந்துச்சு, அதை தான் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜார் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் கடையெல்லாம் கேட்டு பார்த்தா ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஒரு ஜாருக்கே நானூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. இது ரெண்டு ஜாரு சேர்ந்துமே முந்நூற்றி தொண்ணூறுரூபா என்னமோ தான் வந்துச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கும் வாங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா ஒர்த் ஆகுதா இல்லையான்னு பார்க்கும். ரெண்டு ஜாருமே நல்லா சூப்பராக பேக்கிங் பண்ணி வந்துருந்துச்சு பாருங்கள். ஒரு ஜார் வந்து ஐநூறு எம்எல், இன்னொரு இது முந்நூறு எம்எல். ரெண்டு மூடி வேறு கொடுத்துருக்காங்க அதுக்கு தனியாக. பாருங்கள், இது நான் கடையில் போய் கேட்கையில் நம்ம மிக்சியோடு சேர்ந்து வரும்னா மூவாயிரரூவான்னு சொன்னாங்க. ஜார் மட்டும் தனியாக வராதுன்னு முதல்ல சொல்லிட்டாங்க. திரும்ப இன்னொரு கடையில் போய் கேட்கையில் ஜார் கிடைக்கும், அது மிக்சியை தூக்கிட்டு வாங்க, அதை வச்சு தான் பார்த்துட்டு தான் தர முடியும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மீஷோவில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணேன். என் பொண்ணு தான் ஆர்டர் பண்ணாங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த ஜார் நல்லா வெயிட்டாகவே இருக்குது, லேசாலாம் இல்லை, நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இந்த பிளேடு கூட நல்லா ஷார்ப்பாக தான் இருக்குது, நல்லாவே இருக்குது ரெண்டுமே. பாருங்கள், இது நல்லா அரைக்கிதான்னு முதல்ல பார்க்கணும். நம்ம மிக்சியில் ஜெ செட் பண்ணி பார்த்துக்கலாம். மிக்சிக்கு பொருந்துதா என்னென்னு முதல்ல பார்த்துட்டு அப்புறமா எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ இது நல்லா சோப் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போ ஒரு லெமன் ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் இதில் இன்றைக்கி ஜூஸ் போட்டு பார்க்க போகிறேன் நான் எப்படி வருதுன்னு. இப்போ உரிச்சு போட்டாச்சு. லெமனே நல்லா புழிஞ்சிக்கலாம். நல்லா ஜூஸை மட்டும் நல்லா எடுத்துக்கிட்டு எல்லா ஐஸ் கட்டி கொஞ்சம் புதினா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டு அப்புறமா நான் வந்து க்ரீன் கலர் நன்னாரி சேர்த்துக்கிறேன் இது கூட. பாருங்கள், ஐஸ் தண்ணியில் ஊற்றிட்டேன். நான் இப்போதைக்கு ஒரு கிளாஸ் தான் ஊற்றிருக்கேன். எனக்கு தண்ணியெலாம் தெரிக்கா என்னன்னு தெரியல. முதல்ல ஒரு தடவை அரைச்சி பார்த்துட்டு அப்புறமா தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி பிடிக்கும் போல், ஐநூறு எம்எல் நாக்கில். எங்கள் வீட்டில் பெரிய கிளாஸ் தான். இப்போ இதுக்கு நாலு ஸ்பூன் அளவு நன்னாரி சர்பத் சேர்த்துக்கிட்டேன். வாங்க இப்போ அரைச்சி பார்க்கலாம் எப்படி அரைக்குதுன்னு. நல்லா டைட்டாக மூடிக்கிடணும். மூடிட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா செட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா அரைக்கணும். பாருங்கள், என்னோடய மிக்சி வந்து ப்ரீமியர், நல்ல குட்டியாக சின்னதாக அழகாக இருக்கும். ப்ரீமியர் மிக்சி தான். நல்லாவே நைஸாக அரைச்சிட்டு இப்போ நம்ம கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். கிளாஸில் கொஞ்சம் நன்னாரி சர்பத்தை ஊற்றிட்டு இப்போ நம்ம ஜூஸையும் இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஊற்றிட்டு குடித்து பார்த்தேன், செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. நல்லாவே அரைச்சிருந்துச்சு, நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன்.
நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். இது நல்ல ஒர்த்தானது தான். இதுக்கு நான் ஃபைவ் ஸ்டார் கொடுப்பேன். ஏன்னா நல்லாவே இருக்குது. இது நல்லா அரைக்குது, ஈஸியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஜாரு. இந்த குட்டி ஜாரு வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை இப்போ நான் நிறைவேற்றிட்டேன். என் பொண்ணு தான் எனக்கு வாங்கி தந்தாங்க. இது மேலேயும் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம குடிச்சு பார்க்கலாம். செம்ம டேஸ்டியான க்ரீன் கலர் ஜூஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்த ஆளை நம்ம சின்ன ஜாரை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அதில் நான் சட்னி அரைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் பொரிகடலை இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் முதல்ல அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொரகொரப்பாக திரிச்சிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா டைட்டாக இதில் வச்சு செட் பண்ணிக்கிடணும். அப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் திரிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். சூப்பரான சட்னி ரெடி ஆயிரும் நமக்கு டக்குன்னு. ஓ ஜாலி ஜாலி, செம்மையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான சட்னி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ சுட சுட இட்லி, இட்லி பொடி சட்னியோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.